நான் சந்திக்கிறார் முதல் பார்த்தது எனக்கு தெரியவேத தெரியும் நான் வந்து ஒரு தானே இளையராஜ் அங்க வந்து இளையராஜா தெரியுது எந்த பார்த்துட்டு இருக்கிறாரு வேற யாரும் அவ்வளவுதான் தெரியும் எனக்கு அவருக்கு பிறகு சார் நான் மாதிரி

விஷயம் அந்த இளையராஜ அவர்கள் பாடும்போது ஒரு சன்னியாசம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒரு மாடலும் முயற்சி கொண்டாடு குழு வரும் அப்படின்னா பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னைக்கு எனக்கு கிடைக்கிறது அது கவனம் பண்றது நல்லா இருக்கலாம் ட்ரை பண்றது அதெல்லாம் உங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கு அது கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியா இருக்கணுங்கிறது அவர் அவரே கொடுக்க ஒரு நானும் சொல்லுறேன் ஈஸி நிறைய பேர் அதான் தனிச்சு இருக்காரு இந்த ப்ரெஷர் ஆயிரம் மதம் நீங்க எப்படி அவரை பாக்குறீங்க எடுக்கணும்னு எடுத்து பாருக்கலாம் ஆகாவை பிடிக்காதவர்கள் எடுத்தா ஒரு அது ஒரு படம் ஆனா எப்படி எடுத்தாலும் அந்த இசை மேலே தனித்து பிடிக்காதவர்கள் இளமுறையும் கிடையாது இல்லை அவர் ஆறு அடியெல்லாம் கிடையாதுங்கன்னு ஆரம்பிப்பாங்க பிடிக்காதவங்க ஆமா நம்ம ஒரு பாட்டு கேட்டா கிடக்குவோம் மாதிரி நான் எப்ப கூட பேசிட்டு இருந்தேன் பொறாமை பிடித்தவர்கள் வேலை எனக்கு இசையில வந்து புரியணும் தவிர பெரிய பேராசை ஒன்றும் கிடையாது அதனால எனக்கு அவர்களுக்கு பொறாமை விடாது அவர் செய்யறதெல்லாம் நானே அதாவது எங்க அப்பாவை வந்து பாடவே இல்லாது சரிகம புதனேசாவ சநிதார மகளை தான் பாடக்கூடிய அளவுக்கு தான் சந்தி அவர் ரசிப்பாரு அவரதான் நம்ம கருத்துக்கா இருந்தேன் எனக்கு இவருக்கு ஒரு கருத்தான் பார்க்கிறாங்க சொன்ன எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்படுக வருடங்கள் கடந்து விட்டதான் வெவ்வேறு அணிகள் இவரை பத்தி இவங்க கூட

இப்படி எல்லாம் சொல்லும்போது இவர் வாழும் காலத்தில் நான் இன்று பிறக்கவே இல்லை என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் களம் வாழ்த்து ஏன்னா அவர்களுக்கு அது இசைதான் அப்போ உதாரணம் சொல்றேன் நான் அவன் ரசிக்கும் ஒரு என்ற உலகத்தில்

தர்கையராஜன் சொல்வாரு காமாயம் அந்த மாதிரி எனக்கு இப்ப ஒரு நான் சொன்னேன் சாயங்காலங்கள எல்லாரும் நரம்பிட்டு பேசினாலும் நீங்க நேரம் ஏதாவது வர வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்றேன் இப்ப ஒரு டேரக்டர் நான் சொல்றது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும் தோன்ற அந்த

கம்மையா இருக்கு தமிழ் இந்தியாவிலேயே இந்த நிறைய சேர்த்து அவையில் எல்லாம் இந்த கூறி போவாரு எனக்கு வழி நடத்தும் இசை வழி நடத்தி ஊருக்கும் போகலாம் போக வேண்டும் எனக்கு உறமே கிடையாது அதெல்லாம் நான் சொல்றேன் சாரன் ஆரம்பிச்சு அண்ணன் ஆரம்பிச்சு ஐயான் ஆரம்பிச்சு இப்ப வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டுவர்கள் சொல்லி தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்து சொல்கிறேன் இதுல இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் நான் இருக்கிறது ஆனால் இதற்கு பொருட்கள் இசைவழி விழா பிரமீகம் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது နေရုံကိုပဲသွားလုပ်တယ်နေရုံကိုပဲသွားစမှာပါ